வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். பிஞ்சு உள்ளங்களில் மத நஞ்சை புகுத்துகிற இந்து ஆன்மீக கண்காட்சி என்ற ஒரு நிகழ்ச்சி சென்னையில் சில பல ஆண்டு காலமாக நடத்தப்பட்டு வருகிறது. பல்லாயிரக்கணக்கான அரசு பள்ளி, தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் இதில் அழைத்து வரப்பட்டு இந்து சடங்குகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஆசிரியர்களுக்கு அவர்கள் பாத பூஜை செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். இதன் மூலம் மாணவ மாணவிகளிடம் இந்து என்கின்ற உணர்வை தூண்டி வளர்த்து விடுகின்ற ஒரு போக்கு நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இங்கே நிகழ்த்தப்படுகிற அத்தனை சடங்குகளுக்கும் சூட்டப்பட்டிருக்கிற பெயர் சமஸ்கிருதத்தில்தான். இங்கே வழிபாடு என்றது சங்கராச்சாரியார் எழுதிய சமஸ்கிருத பாடல்தான். அது கடவுள் வாழ்த்தாக பாடப்படுகிறது. சங்கராச்சாரியாருடைய சிலை இந்த கண்காட்சியை பெரிய சிலையாக அலங்கரித்துக் கொண்டு இருக்கிறது. பெண்களை தெய்வமாக மதிக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துவதுதான் இதன் நோக்கம் என்று ஆடிட்டர் குருமூர்த்தி என்ற பார்ப்பனர் கூறியிருக்கிறார். பெண்களை இவர்கள் தெய்வமாக உயர்த்த வேண்டியது இல்லை, அவர்களை மனிதர்களாக மதித்தாலே போதும். பெண்களை இவர்கள் தெய்வமாக உயர்த்துகிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய RSS அமைப்பில் பெண்களை ஏன் ஒரு உறுப்பினராக கூட சேர்க்கவில்லை? இதற்கு பதில் சொல்ல வேண்டும். பெண்களை தெய்வ நிலைக்கு உயர்த்துகிறோம் என்று சொன்னால் அந்த பெண்களை ஏன் அர்ச்சகர்களாக ஆவதற்கு இவர்கள் அனுமதிப்பது கிடையாது? அதற்கும் இவர்கள் விளக்கம் சொல்லி ஆக வேண்டும். இந்து தர்மம் என்பது ஒரு வாழ்க்கை நெறி என்று உச்ச நீதிமன்றமே கூறியிருக்கிறது. எனவே இந்து தர்மம் என்பது ஒரு மதம் அல்ல என்று உச்ச நீதிமன்றத்திற்குள் சென்று பதுங்கிக் கொள்கிறார் ஆடிட்டர் குருமூர்த்தி. வாழ்க்கை நெறியை தீர்மானிப்பது இந்த நாட்டினுடைய நீதிமன்றங்கள் அல்ல. இந்த நாட்டின் நீதிமன்றங்களுடைய வேலை சட்டத்தை தீர்மானிப்பதுதான், சட்டம் தொடர்பான வழக்குகளை தீர்மானிப்பதுதான். எனவே சங்கராச்சாரிகளுடைய கருத்தை நீதிமன்றத்தின் மேல் போட்டு தப்பித்துக் கொள்கிற இந்த ஆபத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.